நாம்
தாம் தையர் கன்னி வள்ளிமானே, அம்மா கன்னி வள்ளிமானே, அந்த கந்தரையே மணந்தேடம்மா கபடொன்றும் நேராதம்மா சொன்னேன் நல்ல வரனை.
ஆ சே தாந்தையத்தானே தன்னே நானாம் தன்னே நானே தன்னே நானாம் தன்னம் தனநானே நானே நன்னே தனநானே நானே நன்னே நானே நன்னே நானாம்.
ஓய் அப்படி தாம் தையார் செந்தூர் வடிவேலன் திருச்செந்தூர் வடிவேலன் அந்த சிவகாமின் செல்வ குமரன் சேவல் கொடி கொண்ட வேலன் தேவர் குபகாரன்.
ஆ சே தாந்தையத்தானே தன்னே நானாம் தன்னம் தானே தன்னே நானாம் தன்னம் தனநானே நானே நன்னே தனநானே நானே நன்னே நானே நன்னே நானாம்.
ஆ, அப்படி தாம் தையார் சபரி மலையில் வாழும் அந்த சபரி மலையில் வாழும் அந்த ஐயப்பனின் தோழனையே அரோகர் என்று அழைத்தால் உருகி வரமருள்வான்.
ஆம் ஆ தாந்தையத்தானே தன்னே நானாம் தன்னம் தானே தன்னே நானாம் தன்னம் தனநானே நானே நன்னே தனநானே நானே நன்னே நானே நன்னே நானாம்.
ஓய் ஆடே தாம் தையர் மானே மருமகனை திருமாலே ம- மகனை தினம் மனதார துதிப்போருக்கு மனமோ அருள்வான் வருவான் புள்ளிமயிலோன்.
ஆ ஆ தாந்தையத்தானே தன்னே நானாம் தன்னே தானே தன்னே நானாம் தன்னம் தனானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நன்னே நானாம்.
ஓய் ஆடே தாம் தையார்.
தத்தித்தோம் தகதிகதோம் தாதாதைய.
தகதிகதோம் தாதாதைய.